பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது என்று சொல்லி. தேவன் நோவாவை பார்த்து ஒரு காரியத்தை செய்யும்படியாய் அவர் அழைக்கிறார். நோவாவை ஒரு பேழையை கட்டும்படியாய் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லும் பொழுது அங்கே பேழைக்கான உயரம், அகலம், நீளம், அதற்கு எங்கே ஜன்னல் அமைக்க வேண்டும், எங்கே கதவு அமைக்க வேண்டும், என்னென்ன காரியங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் பேழை இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நோவாவுக்கு மிக திட்டவட்டமாய் அவர் தெளிவாய் அவர் அவனுக்கு அறிவிக்கிறார். இதையும் நோவா கேட்டு, என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்ன அந்த திட்டத்தின்படி நோவா பேழையை கட்ட ஆரம்பித்து கொண்டிருக்கிறார். அந்த வேலைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். நோவா இடத்துல மாத்திரம்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசினார். அவன் இடத்திலே மாத்திரம்தான், அவனுக்கு மாத்திரம்தான் தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அப்போ நோவாவை சுற்றி இருக்கிற ஏராளமான ஜனங்கள் உண்டு. ஏராளமான ஜனங்கள் வந்து கண்டிப்பா நோவாவை பார்த்து அநேக கேள்விகள் கேட்டிருப்பாங்க. நோவாவை பார்த்து, இந்த பேழை எதற்காக கட்டுகிறாய், நீ என்ன பைத்தியமா அப்படின்னு சொல்லி பல கமெண்ட்ஸ், பல விதமான அவனை உடைக்கிற வண்ணமாக, அவன் இருதயத்தை நொறுக்கிற விதமாக அநேக காரியங்களை அந்த ஊர் மக்கள் கண்டிப்பாக கேட்டிருக்கலாம். அதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. ஆம், எனக்கு அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்க கூட புதுசா ஏதோ ஒன்று பண்ண போறீங்க, ஒரு வியாபாரம் புதுசா துவங்கலாம், இல்லை புதுசா ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை புதுசா என்னுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றலாம், இப்படிப்பட்ட பல திட்டங்களை நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுது யாரோ ஒருத்தர் வந்து உங்களை பார்த்து, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. நோவாவை பார்த்தும் அப்படிதான் அந்த ஜனங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் கேட்ட ஒருவரும் அங்கே வேதம் சொல்லுகிறது, 40 நாள் மழை பெய்யப்பட்டது, ஜலம் நிரம்பினது, தேசத்தில் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். அங்கே நோவாவுடைய குடும்பத்திற்கு மாத்திரம், சில மிருகங்களுக்கு மாத்திரம், சில விலங்குகளுக்கு மாத்திரம், சில பறவைகளுக்கு மாத்திரம் அங்கே தேவனுடைய கண்களிலே இரக்கம் கிடைத்தது.
அப்போ நீங்கள் கூட உங்களுக்கு கூட ஏதோ ஒன்று செய்யலாம்னு நினைக்கும் பொழுது சிலர் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, சிலர் அதை வந்து குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. கவலைப்படாதீங்க. அந்த குறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்க போகிற காரியத்தில் தோற்று போயிடுவீங்க. ஏன்னா நோவா கூட எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாய் பேசியிருக்கலாம். அப்படி பேசும்பொழுது நோவா ஒரு நாளும் தேவன் சொன்ன காரியத்தை விட்டு அவன் விலகலை. அவன் நேர்த்தியாய் பேழையை கட்டினான், அவன் நேர்த்தியாய் நடந்தான், ஆண்டவருடைய வார்த்தையின்படி அவன் செய்தான், அவன் காப்பாற்றப்பட்டான், அவன் ஜீவன் இருந்தது, அவன் சங்கதி பெருகப்பட்டது. அப்ப நீங்க கூட தேவனுடைய வார்த்தையின்படி உங்களுக்கு ஆண்டவர் ஜபத்திலே சில காரியங்களை சொல்லுவாரானால் அதை கேட்டு அதன்படி நடங்க. மற்றவங்க சொல்றாங்களேன்னு சொல்லி அந்த காரியத்தை விட்டு விடாதீங்க. அவங்க குறை சொல்றாங்களே, அவங்க குறை சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, அவன் பேசிகிட்டே தான் இருப்பான். ஆனால் நீங்க ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையின்படி நடப்பீர்களானால் அந்த காரியத்திலே எப்படி நோவா தன் காரியத்திலே ஜெயம் எடுத்தானோ அதே போல உங்களுடைய வாழ்க்கையின் காரியத்திலே அவன் ஜெயம் எடுப்பான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீங்கள் மேன்மைப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். ஆமென்.